ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நாடி துடிக்குது துடிக்குது, என்னை நாடி துடிக்குது துடிக்குது, நாடி துடிக்குது துடிக்குது.
உடலின் நாடி துடிக்கின்றது, உள்ளம் நாடி துடிக்கின்றது. மனித உடலின் இரத்த ஓட்டத்தில் நாடி துடிப்பு எப்படி ஏற்படுகிறது, அது எவ்வாறு அளக்கப்படுகிறது, மணிக்கட்டின் உள்பகுதியில் மட்டும் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடி துடிப்பு காணப்படுகிறது என்பதை பார்ப்போம். மனிதனின் உடலில் நுரையீரலில் ஆக்சிஜன் கலந்த சுத்த ரத்தம் இதயத்திற்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து இரத்தம் உடல் முழுவதும் அனுப்பி மீண்டும் இதயத்திற்கே திரும்பி வந்து அங்கிருந்து நுரையீரலுக்கு வந்து சேரும் சுழற்சி நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. இந்த இரத்த ஓட்ட சுழற்சியில் இதயத்தின் 4 சிறிய அறைகளும் அதனை மூடி திறக்கும் கதவு போன்ற வால்வுகளும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதில் இதயத்தின் மேற்பகுதியின் 2 அறைகளுக்கான வால்வுகளும் கீழ்ப்பகுதியின் 2 அறைகளுக்கான வால்வுகளும் மாறி மாறி தொடர்ந்து மூடிக்கொள்ளும் பொழுது இதயத்தில் ஏற்படும் ஒலியையே லப் டப் ரிதம் என்கிறார்கள். இதயத்தின் இடது வென்ட்ரிக்கிளில் இருந்து இரத்தம் பம்ப் செய்யப்பட்டு இரத்த குழாய்கள் மூலமாக உடலெங்கும் எடுத்துச் செல்லப்படுகின்றது. இவ்வாறு பம்ப் செய்யப்படும் பொழுது வென்ட்ரிக்கல் அறையின் இரத்தம் காலியாகி விடுவதால் மீண்டும் இரத்தம் நிரப்பப்பட்டு முக்கால் வினாடி இடைவெளியில் மீண்டும் இரத்தம் பம்ப் செய்யப்படுகின்றது. இத்தகைய முறையில் இரத்தமானது விட்டு விட்டு பம்ப் செய்யப்படுவதால் குழாய்களில் பாய்ந்து செல்லும் இந்த இரத்தமானது அலை அலையாக செல்கின்றது. இரத்த குழாயில் ஏற்படும் இந்த அதிர்வு அலையே நாம் நாடித்துடிப்பு என்கின்றோம். இத்தகைய இதய துடிப்பின் மூலம் எழும் நாடி துடிப்பானது ஆரோக்கியமான இயல்பான நிலையில் இருக்கும் மனிதர்களின் சராசரி ஒரு நிமிடத்திற்கு 72 எண்ணிக்கை என மருத்துவம் கூறுகின்றது. குழந்தைகள், முதியவர்கள், விளையாட்டு வீரர்கள் ஆகியோர்களுக்கு இந்த எண்ணிக்கை மாறுபடுவதோடு சிலருக்கு எப்பொழுதுமே கூடுதல் குறைவாக இருக்கக்கூடும். மனிதர்களின் இந்த நாடி துடிப்பை நெற்றி பொட்டு, கழுத்து, கைகளின் உட்புறத்தில் முழங்கை மணிக்கட்டு, கால்களின் முழங்கால் மடிப்பு ஆகியவைகளில் உணர முடியும். இருப்பினும் மருத்துவ பரிசோதனையில் மணிக்கட்டின் உள்பகுதியில் நாடி துடிப்பை அறிவதே எளிதாக இருப்பதால் மருத்துவர்கள் அந்த இடத்தை தேர்ந்தெடுக்கின்றனர்.
நவீன மருத்துவத்தில் இதய துடிப்பை அறிவதற்கு ஸ்டெதாஸ்கோப் கருவி பயன்படுத்தப்படுகின்றது. பண்டைய சித்த மருத்துவர்கள் மணிக்கட்டின் நாடியை தமது 3 விரல்களால் உணர்ந்து அனைத்து வகையான நோய்களையும் கண்டறிந்து அதற்கான சிகிச்சையையும் அளித்தனர் என்பது ஆச்சரியத்தக்க விஷயமாகவும் இருக்கின்றது.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.